அனைவருக்கும் வணக்கங்கள். இந்தியா தான் largest democracy in the world. ஓரளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்கோம். இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் தானே இந்த டெமோக்ரஸியை ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நல்ல காலம் முன்னாடி மாதிரி ராஜான்னு அவன் அவங்கவுங்க வெட்டிட்டும் கொன்னுட்டும் இல்லை, ரத்த கிளறி இல்லாமல் பெண்களும் குழந்தைகளும் பத்திரமா இருக்கும் டெமோக்ரஸில. ஒரு விதத்துல சந்தோஷம், ஒரு விதத்துல டெமோக்ரஸி எப்படி சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போகணுங்கிறது எதிர்கட்சிகள் கையில இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எதிர்கட்சிகள் எப்படி அடுத்த முறை நிச்சயமா அவங்க வின் பண்ணி வரணும், அதுக்கு என்னெல்லாம் ப்ரொடக்டிவா ப்ரோஆக்டிவா செய்யணும் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். எதுக்காக நான் இதை பத்தி சொல்றேன் அப்படின்னா, இப்ப ஐஐடி திரு டாக்டர் காமகோடி அவர்கள் தன்னுடைய ஒப்பீனியனை ஒரு மாட்டுப் பொங்கல்ல தன்னுடைய பிரின்சிபல்ஸ் அவர் ஷேர் பண்றாரு. அது ஒரு பேச்சு பொருளாகிறது. இதை பத்தி நம்ம எதுக்கு பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் அண்டர் சிவியர் ரெக்வஸ்ட், ஏன்னா ஒரு ஆயுர்வேதா டாக்டரா அவர் மருத்துவ குணங்கள்லாம் சொல்றேன் டாக்டர் நீங்க சொல்லுங்க அப்படின்னாரு. எதுக்குடா வழியில போற பாம்பு எடுத்து மடியில விட்டுக்குவானே நினைச்சுக்கலான்னு இருந்தா, but there are so many aspects to it and it is high time as a practicing Hindu and as an Ayurveda doctor அவர் சொல்றதுல Science இருக்கா இல்லையா, ரிச்சுவல்ல என்ன ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, அதுக்கு anti fungal, anti microbial, anti bacterial properties, anti cancer properties, ஐபிஎஸ்க்கு use பண்ணலாம், டைஜஸ்டிவ் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அவர் சொன்ன உடனே அது ஒரு அப்சர்வேஷன். அது பல ரிசர்ச் ஆர்டிகல்ஸ்ல வந்திருக்கு. இது ஆயுர்வேத சித்த மருத்துவர்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆயுர்வேத சித்த பஸ்மங்கள் கோமூத்திரம் இல்லாட்டி கிடையாதுன்னு சொல்லலாம். சில பஸ்மங்கள் மண்டூர பஸ்மம், புனர்ணவாதி மண்டூரம், கோமூத்ராசவம், பஞ்சகவ்ய கிருத்தம், மகா பஞ்சகவ்ய கிருத்தம், இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் மெடிசன்ஸ் போக இப்ப கோமூத்திரத்தோட கேப்சியூல்ஸே வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதுல it's a very common in our practice. நிறைய பேஷண்ட்ஸ் விருப்பப்பட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. நிறைய பேஷண்ட்ஸ் கிட்ட வேண்டாம்னு சொல்லுவாங்க. நிறைய அம்மாக்கள் மனைவிகள்லாம் தெரியாம வாங்கி தங்களுடைய கணவர்களுக்கு இந்த மருந்து கொடுங்க, அவருக்கு நல்ல எஃபெக்ட் வரும். எதுக்கு கொடுப்பாங்க பஞ்சகவ்யம், மகா பஞ்சகவ்யம்னா மைண்டு சரியில்லாதவங்களுக்கு கொடுக்குற ஒரு வழக்கம். அதனால யாரெல்லாம் சாப்பிடணும்னு நம்ம யோசிச்சுக்கலாம். சரி, எனிவே இது வந்து traditional practice, but is it scientifically proven? இவர் வந்து ஒரு பெரிய ஒரு director ஆ இருக்கார், இவர் போய் இதை சொல்லலாமா அப்படிங்கிறது. அவர் இன்னைக்கு தன்னுடைய ஆர்குமெண்ட் சொல்லும் பொழுது அவர் presents also scientific papers. So it is a very interesting discussion. நம்ம எல்லாரும் இந்த சயின்டிஃபிக் பேப்பர்ஸை ஒரு வாட்டி பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அதுல ஏன்னா I am very sad, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், medical journalism very very poor and இன்னேட்டா இருக்கிற நாடு தான் நம்மளுடைய இந்தியன் கண்ட்ரி. மெடிக்கல் ஜேர்னலிசமே கிடையாது. ஒரு மெடிக்கல் ஜேர்னல் எடுத்து அதை அனலைஸ் பண்ணி பேசுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப வெரி ஃபியூ ப்ரெஸ்ல ரொம்ப கம்மியாக தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ அதில் ஒரே ஒரு பேப்பர் தான் அவர் சொன்ன எல்லா ரிசர்ச் பேப்பர்ஸையுமே ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. மீதி நெட்ல போய் நீங்க பாத்தீங்கன்னா அவர் சொன்ன பேப்பர்ஸை கூட அவங்க யாரும் கோட் கூட பண்ணல. ஒரு பேப்பர்ல சொல்லியிருக்காங்க. அவர் 4-5 பேப்பர்ஸ் சொல்றாரு. ஒன்னு CSIR பேட்டன்ட் வந்து அந்த யூரின் உடைய ஒரு distillate, bio active fraction from the cow urine distillate, May 24, 2005ல யூஎஸ்ல கனூஜா எட்டால் வந்து பேட்டன்ட் வின் பண்ணிருக்காரு. எந்த வருஷம்? 2005. அதனால மோடிஜி ஆட்சி கிடையாது. ஸோ இது வந்து பிஜேபி அஜெண்டா கிடையாது. இந்த patent even before Modiji came அது வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து 4 ஆர்டிகல்ஸ், ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல்ஸ், நீங்க நெட்ல போய் பார்க்க வேண்டிய ஆர்டிகல்ஸ். ஏன்னா சயின்ஸை பத்தி அனலைஸ் பண்ணணும். வீட்டு பெரியவங்க, குழந்தைங்க அண்ட் எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சிகள் சயின்ஸ் அனலைஸ் பண்ண வேண்டிய ரொம்ப முக்கியமான சூழ்நிலை. ஏன் சயின்ஸை பத்தி அனலைஸ் பண்ணணும்னா, உங்க குழந்தைங்க நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு இந்த உண்மைகளை எடுத்து செல்ல வேண்டும். யாருக்கும் எந்த நோயும் வராது, வர வேண்டாம். ஆனால் ஒரு நோய் வரும் பொழுது கடைசியா போய் டாக்டர் கிட்ட 60-70 வயசு வரும் பொழுது, டாக்டர் இன்னைக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாதே, நான் இத்தனை நாள் ஏதோ சம்பாதிச்சுட்டு இருந்தேனே அப்படின்னு சொல்லும் பொழுது பாவமாக இருக்கும். அதனால சயின்ஸ் அனலைஸ் பண்ண 4 papers. Review on Gomutra, Asian journal of pharmaceutical ரிசர்ச்ல our present பண்றாரு. இன்னொரு paper international journal of recent advances in multi disciplinary research 2017, அந்த பேப்பர் சொல்றாரு. Miraculous benefits of cow urine அப்படின்னு மூணாவது. நாலாவது chemotherapeutic potential of cow urine. இதுல ஒரு பேப்பர் வந்து நேச்சர் அப்படிங்கிற யூஎஸ்ல இருக்கிற ஜேர்னல், ரொம்ப முக்கியமான ஒரு ஜேர்னல். ரொம்ப கஷ்டம் அந்த நேச்சர்ங்கிற ஜேர்னல் ஆர்டிகல் பப்ளிஷ் பண்றதுலாம் உயிர் போயிடும். அற்புதமான பேப்பர், எல்லாரும் படிக்கணும். Peptide profiling in cow urine reveals molecular signature of physiology driven pathways and in silico predicted bioactive properties. அதை எடுத்து அனலைஸ் பண்ணி எல்லா ரிசர்ச்சர்ஸ் கொஞ்சம் அறிவியலையும் கற்றுக்கொண்டு ஆக்டிவா இவங்க நம்ம சொல்றாங்க இல்லையா, சொல்லும் பொழுது இந்த பிரின்சிபல்ஸையும் அனலைஸ் பண்ணி பேசிட்டு they can even fund researchers. ஏன்னா காமகோடி சார் சொல்லிட்டாரு, வேணும்னா எங்க பிரான்ச்ல இருக்கிற யாராவது சயின்டிஸ்ட் வேணும்னா எடுத்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ட்டாங்க. Indian medicine practitioners can research. நாங்க Indian medicine practice Siddha doctors, Ayurveda doctors தமிழ்நாடுல ரெடியா இருக்கோம். எங்களை ஃபண்ட் பண்றதுக்கு ரெடியா இருந்தா, ஏன்னா சித்தா காலேஜஸையும் பார்க்கலாம், ஆயுர்வேதா காலேஜஸோடைய நிலைமையும் நீங்க போய் பாத்தீங்கன்னாலே எப்படி மெயின்டைன் ஆயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். இது ஒரு நாள் ரெண்டு நாள் பிரச்சனை கிடையாது. 75 வருஷமா நம்மளுடைய காலேஜஸுக்கும் நம்மளுடைய ரிசர்ச் சென்டர்ஸுக்கும் ஃபண்ட் பற்றாக்குறை இருக்கிறது. ஆக இந்த எதிர்கட்சிகள் ஏதாவது இந்த மாதிரி ஃபண்ட் பண்ணா நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏனென்றால் இந்த ரிசர்ச் இருக்கே ரொம்ப அற்புதமான ரிசர்ச். பெப்டைட் ப்ரொஃபைலிங் பார்க்கணும். அதுல கோமூத்திரத்துல என்ன கான்ஸ்டியூவன்ஸ் இருக்குன்னு சயின்டிபிக்கா அனலைஸ் பண்றாங்க. 95% வாட்டர் இருக்கு, 2.5% என்சைம் 2.5% இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த யூரியா, யூரிக் ஆசிட் இது எல்லாத்துக்கும் ஒரு குணம் இருக்கிறது. ஸோ இதை நீங்க வெளியில உங்களுடைய பூமியில தெளிக்கும் பொழுது ஒரு பிரின்சிபல் வருது. இதனையே நம்மளுடைய சித்தர்களும் நம்மளுடைய ரிஷிகளும், சித்தர்கள் ரிஷிகள் மாத்திரம் இல்ல, ட்ரைபல் வைத்தியாஸ், இருளா ட்ரைபல்ஸ் இருக்காங்க பாருங்களேன், டோடா ட்ரைபல்ஸ், அவங்க கூட இந்த பஞ்சகவியத்தை அவ்வளோ அழகா பயன்படுத்துவாங்க அவங்களுடைய ஹெல்த்துக்கு. அதே மாதிரி ஆப்பிரிக்கன் மெடிசன்லையும் இந்த கோமூத்திரத்துக்கு ஒரு நல்ல பயன்பாடுனை நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இது இந்தியாவில மாத்திரம் இல்ல, ஆப்பிரிக்காலையும் இது பரவி இருக்கிறது.
ஸோ இதுல வந்து சால்ட்ஸுக்கு வேற குணங்கள் இருக்கும், என்சைம்ஸ்க்கு வேற குணங்கள் இருக்கும். இந்த என்சைம்ஸ் தான் லிவர், அப்புறம் ஸ்பிளீன், பான்கிரியாஸ், அப்புறம் ஸ்டமக்ல இருக்கிற டைஜஸ்டிவ் ஜூசஸ் எல்லாம் டல்லா இருக்கும் பொழுது இதை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ப்ரொமோட் பண்ணும். ஸோ ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்ம எதனை மருந்தாக பயன்படுத்துவோம்? நம்மளை சுத்தி இருக்கிற பிளான்ஸை யூஸ் பண்ணுவோம், நம்மளை சுத்தி இருக்கிற அனிமல் ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணுவோம். கவு மில்கை வந்து நம்ம ஓரளவுக்கு, we are not vegans Indians, we are not அதே மாதிரி pure vegetarians. Indians and Hindus வந்து அனிமல் ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணுவோம் எப்பெல்லாம் நமக்கு உடம்புக்கு நோய் வந்தாலும். நம்மளுடைய வள்ளுவருடைய அழகான குறள் இருக்கு, என்னது? மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று. மிகினும் குறையினும் நோய் செய்யும், இதுதாங்க சயின்ஸே. என்னன்னா உங்க உடம்புல மிகினும் ஏதோ ஒண்ணு, சுகர் அதிகமாயிடுச்சுன்னா உங்களுக்கு டயபெட்டிஸ் வரும். அதே மாதிரி சால்ட் அதிகமாச்சுன்னா உங்களுக்கு காலில் எடிமா வரும், ரீனல் எடிமா வரும். குறையினும் எப்பெல்லாம் குறையும்? உங்க உடம்புல எது என்சைம் குறைஞ்சிடுச்சு, இல்ல ஹார்மோன் குறைஞ்சிடுச்சு. ஸோ சுகர் குறைஞ்சாலும் நோய் தான். ஸோ எப்பெல்லாம் எது குறையுதோ அதனை மருந்துகளாக பயன்படுத்துவோம். அதுதான் அந்த ஆயுர்வேதாவுடைய சித்தாந்தம், சித்த மருத்துவத்துடைய சித்தாந்தமே. அயர்ன் குறைஞ்சா லோகபஸ்மம் கொடுப்போம். அயர்ன் குறையுதுங்கிறது எங்களுக்கு தெரியும் பாண்டுங்கிற கண்டிஷனால. அதே மாதிரி ரசம், உடலில் இருக்கும் அந்த லிம்பாட்டிக் ஃப்ளூயிட் குறையும் பொழுது அஸ்வகந்தா கொடுப்போம். ரத்தம் குறையும் பொழுது நிறைய நான் வெஜிடேரியன்ஸ் ரத்தத்துடைய கறி சாப்பிடுவாங்க, லிவர் கறி சாப்பிடுவாங்க இல்லையா? மாம்சம் குறையும் பொழுது மாம்சத்தை இன்க்ரீஸ் பண்ற பிளான்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி எப்ப மூத்திரத்தை போய் பயன்படுத்துவோங்க, எப்படிங்க அதை சாப்பிட முடியும்? ரொம்ப கடினமான ஒரு விஷயம் தான். யாரும் அதை வந்து ஈஸியா அமிர்த மாதிரி இருக்கு, ஃபேண்டா மாதிரி இருக்குன்னு குடிக்கிறதுங்கிறது நடக்காத காரியம். காமகோடி சார் சொல்லும் பொழுது ஒரு சன்னியாசி கடகடன்னு ஒரு விஷ ஜுரம் இருக்கும் பொழுது குடிச்சு சரியாச்சுன்னு சொல்றாரு. சில ஜுரங்களுக்கெல்லாம் நீங்க போய் அட்மிட் ஆன ஹாஸ்பிட்டல்ல திரும்பி வருவீங்களா இல்லையான்னு தெரியாது. அப்ப அந்த சன்னியாசிக்கு அந்த அறிவு இருந்து அவர் எடுத்துக்கொண்டு அவர் சரியானா அதுல இருக்கிற அறிவியலை கற்றுக்கொண்டு நம்மளும் கோவிட்ல எத்தனையோ அனாவசியமான மரணங்கள் ஏற்பட்டதே. அப்ப இந்த கோமூத்திரத்தை கொடுத்து பார்த்து அது உபயோகப்பட்டா அதனால நமக்கு என்ன லாஸ் ஆக போகுது இல்லையா? சோ எதுக்கு சொல்றேன்னா, யூரினை நீங்க எப்ப யூஸ் பண்ணுவீங்க? சோ மாம்சம் குறையும் பொழுது போன் மேரோ சூப் சாப்பிடுவோம் இல்லையா? எப்போ போன் மேரோ குறையும் பொழுதுன்னு சொல்லுவோம். சோ இதெல்லாம் நம்மளோட அதே மாதிரி யுனானில லபூப் கபீர், லபூப் ஷபீர், அது எங்க வைத்தியர்களுக்கெல்லாம் தெரியும். குழந்தை பேரின்மை பொழுது சாப்பிடும் ஒரு பொருள் அது. கோமூத்திரத்தை எப்பங்க சாப்பிடுவீங்கன்னா எப்பெல்லாம் இந்த யூரியா, யூரிக் ஆசிட், என்சைம் இஷ்யூலாம் இருக்கும் பொழுது நாங்க பார்த்து கொடுப்போம். அதுக்காக கோமூத்திரம் சாப்பிட்டா உங்களுக்கு எல்லா நோயும் சரியா போயிடும் நாங்க டிக்ளேர் பண்றது கிடையாது. சித்தா ஆயுர்வேத மருத்துவம் பிரகாரம் பித்தம் கூடினாலும் வாய்ப்புண்கள் இருப்பவர்கள், அதிக நரை இருப்பவர்கள், அதிக முகத்துல சுருக்கம் இருப்பவர்கள், ரத்த பித்தம் என்று சொல்லப்படும் ப்ளீடிங் டிசார்டர்ஸ் இருக்கும் பொழுது, அதிக ரத்தப்போக்கு இருக்கும் பொழுது, அப்பெல்லாம் 100% நீங்க கோமூத்திரம் கிட்ட போகவே கூடாது. எப்பெல்லாம் கொடுக்கணும் எப்பெல்லாம் கொடுக்க கூடாதுங்கிறது டாக்டர்ஸ்க்கு தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து கோமூத்திரம்ங்கிறது அதே மாதிரி ஹிந்து ரிச்சுவல்ஸ் ஒவ்வொரு வீட்லயும் சுத்தி செய்வதற்காக பயன்படுத்தும் பொருள். நார்மலா ஹிந்து மேரேஜஸ்ல பஞ்சகவ்யம் கொடுத்த பின்புதான் தாலி கட்டுற சடங்கு இருக்கு. அது நம்மளுடைய பூசாரிகள் எல்லாம் கேட்டா சொல்வார்கள். இப்ப யாரும் கொடுப்பதில்லை, ஏன்னா பசும் சாணமும் மூத்திரமும் நல்ல குவாலிட்டி கிடைக்காதுங்கிறனால. அப்படியே இருந்தாலும் கொடுத்தாலும் நம்மளாம் சாப்பிட்டுருவோமா என்ன? அப்படியே ஒரு ஹிண்ட்ரன்ஸ் இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் சொல்றேன். பஞ்சகவ்ய கிருத்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு கடையில கிடைக்கும். ஸோ நம்மளுடைய சாமிமார்கள் இந்த கல்யாண திருமணங்கள் போதும் சடங்குகள் போதும் பால்ல இந்த பஞ்சகவ்யம்ங்கிறது மாட்டு சாணம், மூத்திரம், பால், நெய், தயிர் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பக்குவம் செய்யப்பட்ட ஒரு நெய். இதுல எந்த அதிகமான மணமும் இருக்காது. அதனால இது ஒரே ஒரு சொட்டாத போட்டு நீங்க பால் எடுத்துக்கிட்டா கூட அதே பஞ்சகவ்யத்தோடைய பியூரிஃபிகேட்டரி. எதுக்காக கொடுக்குறோம் பஞ்சகவ்யம்னா it purifies your body. Panchagavya கிருத்தம் நாங்க ஃபிட்ஸ் வர குழந்தைங்களுக்குலாம் கொடுப்போம். உடம்புல இருக்கும் மலம் மூத்திரம் எல்லாத்தையும் அப்படியே ஃப்ளஷ் பண்ணிட்டு வந்துடும். நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கும் சில டைப் ஆஃப் ஃபிட்ஸ்க்கு. அதே மாதிரி liver failure, if it is a non cancerous liver failure, cirrhosis with ascites, stage 1, stage 2, stage 3ன்னு சொல்லுவோம். சிரோசிஸ் இருக்கும் பொழுது இந்த வயிறு வந்து பிரெக்னென்ட் விமன் மாதிரி ஆகி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எவ்வளவோ பேஷண்ட்ஸ்க்கு லிவர் டிரான்ஸ்ஃபர் என்ன, நீங்க லிவர் போய் டொனேஷன்ங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயமா என்ன, 40 லட்சம் 50 லட்சம் ஆகும். இப்ப எப்படி நம்ம பாதுகாத்து வந்திருக்கோம் நம்மளுடைய பேஷண்ட்ஸ் என்ன, பாரம்பரிய மருத்துவர்கள் கோமூத்திரத்தை காலையில சாயங்காலம் 15-15 ml குடிக்க சொல்லுவோம். ரொம்ப கஷ்டப்படுவாங்க. லிவர் ஃபெயிலியர்னு ஆன் அவுட் வேற என்ன பண்ண முடியும்? It flushes out all your அந்த லிவர் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியருக்குலாம் கோமூத்திரம் நிறைய ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய யூரின் அப்படியே ஈஸியா வெளியில ஃப்ளஷ் அவுட் பண்ண ஹெல்ப் பண்ணும். மலம் ஈஸியா ஃப்ளஷ் அவுட் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஏன்னா உங்களுடைய கிட்னி ஃபெயில் ஆயிடுச்சு, உங்களுடைய குடல் வேலை செய்யல. லிவருங்கிறது தான் நம்மளுடைய உடம்புல இருக்கிற டாக்ஸின்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணி ஃப்ளஷ் பண்ண வேண்டிய ஒரு ஆர்கன். அது ஃபெயில் ஆகும்பொழுது இந்த கோமூத்திரம் கொடுக்கும்போது அதுல இருக்கிற என்சைம்ஸும் ஹார்மோன்ஸும் ஃப்ளஷ் பண்ண ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இந்த சயின்டிபிக் ரிசர்ச் கொடுத்த பேப்பர்ஸ்ல பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெப்டோமைசன், அசித்ரோமைசன் அந்த ரெண்டு ஆன்டிபயோட்டிக்கும் ஒரு சின்ன பெட்ரி டிஷ்ல போடும் பொழுது அதுக்கு ஈக்குவலா இந்த கோமூத்திரம் அந்த பெட்ரி டிஷ்ல வேலை செய்யுதுன்னு சொல்றாங்க. இதை இன்னும் பல ரிசர்ச்சஸ் செய்தால்தான் இதை இன்னும் பெருசா சயின்டிபிக்கா நம்ம கொண்டு போக முடியும். ஒரே ஒரு பேட்டன் தானேங்க கோமூத்திரத்துக்கு கிடைச்சிருக்கு. இன்னும் நிறைய பேட்டன்களை நம்ம இந்தியா மூலமா நம்ம சம்பாதிக்க வேணும். இதுக்கு நமக்கு எதிர்கட்சிகளும் ஆளுங்கட்சிகளும் நிறைய ஃபண்ட் நீங்க ஆயுஷ் டாக்டர்ஸ்க்கு கொடுப்பீங்கன்னு நாங்க எல்லாரும் நம்புறோம்.